வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். மாரடைப்பால் மீண்டும் ஒரு பிரபல நடிகர் திடீரென மர்மமான முறையில் இறந்து போனது ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சமீப காலமாக மாரடைப்பால நிறைய திரைப்பிரபலங்கள் இறந்துகிட்டே போதாங்க. அண்மையில கூட பார்த்தீங்கன்னா மயில்சாமி, மனோபாலா, மாரிமுத்து, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் பாலாஜி, லொல்லு சபா ஜேஸ் அவர்கள் மாரடைப்பு காரணமாகத்தான் இறந்து போனார். இப்போது மீண்டும் ஒரு நடிகர் மாரடைப்பால் இறந்து போனது ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. வாங்க, அந்த பிரபலம் யார், அவருக்கு என்னாச்சு, என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தெகிடி பட நடிகர் பிரதீப் விஜயன் காலமாகியிருக்கிறார். மாரடைப்பால் உயிரிழப்பு. தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும், தெகிடி, இரும்பு திரை உள்ளிட்ட திரைப்படங்கள்ல முக்கியமான கேரக்டர்ல நடித்து கவனம் பெற்று வந்த நடிகர் பிரதீப் விஜயன் சென்னையில காலமாகியிருக்கிறாரு. தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் துணை நடிகராக நடித்து வந்த பிரதீப் கேரக்டர் ரோலில் காமெடி கேரக்டரிலும் நடித்து வந்திருக்கிறாரு. சென்னையில பிரதீப் விஜயன் தனியாக வசித்து வந்த நிலையில தற்போது அவர் மாரடைப்பு காரணமாக காலமானதால் சொல்லப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்கள் அவரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து வராங்க. நடிகர் பிரதீப் விஜயன் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி திரைப்படங்கள்ல துணை நடிகராக தொடர்ந்து நடித்து வந்தார். சென்னையில பிறந்து இவர் பத்து ஆண்டுகளாக கடந்த படங்கள்ல கேமியோ கேரக்டர்ல நடித்து வந்தார். இந்த நிலையில தற்போது சென்னையில் உள்ள தன்னுடைய வீட்டில் இவர் மாரடைப்பால் காலமாகியிருக்கிறார். சென்னையில் தன்னுடைய வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில பிரதீப்பின் வீடு கடந்த இரு தினங்களாகவே திறக்கவே இல்லை. அவரை தொலைபேசி மூலமும் அவரது நண்பர்கள் தொடர்பு கொண்டு முயற்சி வந்தாங்க. ஆனால் அவர் போனை எடுக்காத நிலையில் அக்கம் பக்கத்தினர் நண்பர்கள் காவல்துறையின் உதவியோடு இவரது வீட்டை பூட்டை உடைத்து பார்த்திருக்காங்க. அப்போது பிரதீப் விஜயன் அவரது வீட்டில் இறந்து கிடந்தது கண்டறியப்பட்டது. அவருக்கு மாரடைப்பு உயிரிழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு என்ன நோய் பாதிப்பு இருந்தது என்பது குறித்து தகவல் இல்லை. தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும், தெகிடி உள்ளிட்ட படங்கள் மூலம் கவனம் பெற்ற பிரதீப் கடந்த பத்து ஆண்டுகள் மேல் தொடர்ந்து பல படங்கள்ல முன்னணி கேரக்டர்ல நடித்து வந்தார். டெடி, லிப்ட், நெற்றிக்கண், ஷினிகா உள்ளிட்ட படங்கள்ல கவனித்தக்க கேரக்டர்ல இவர் நடித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய மரணத்திற்கு பல்வேறு திரையுலகையை சேர்ந்தாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா மாரடைப்பால் அதிகமாக பிரபலங்கள் இறந்து வருவாங்க. இந்த மாரடைப்பு என்ற சொல்ல கேட்டாலே பிரபலங்கள் முதல் பொதுமக்கள் வரை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்திட்டு வருது. ஏனென்றால் இந்த கடந்த இரு ஆண்டுகளாகவே கொரோனா காலகட்டம் ஆரம்பிச்சிலிருந்து நிறைய பேரை இந்த மாரடைப்பின் காரணமாக இறந்துகிட்டே வரோம். இப்போது மீண்டும் ஒரு பிரபலம் மாரடைப்பின் காரணமாக இறந்து போனது ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.